அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ராஜபலம் பெறப்போகும் உங்களுடைய நட்சத்திராதிபதி குருவினுடைய ஒன்பதாம் பார்வை கிடைக்கப் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காத யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. தலைக்கு தலப்பாகை மாதிரி கிரீடமும் மகுடமும் நீங்கள் சூடப் போகிறீர்கள் இந்த ஐந்து விஷயத்தில். இன்றைய பதிவில் Guru பயிற்சி பலன்களை உங்களுக்காக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த வருடம் Guru பயிற்சியும் உண்டு, உங்கள் நட்சத்திராதிபதியான Rahu கேது பயிற்சிகளும் உண்டு. அந்த நேரத்தில் குறிப்பிட்டு மே மாதம் பதினாலாம் தேதி Guru பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம் பெயர்கிறார். அப்படி மிதுனத்திற்கு செல்லக்கூடிய Guru ஒன்பதாம் பார்வையாக Kumba ராசியே பார்க்கிறார். சரிங்களா? இப்போ Rahu, அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி Rahu எங்கே இருக்கிறாருன்னா மீனத்தில் இருக்கிறார். அவர் அடுத்த நாலு நாள் தள்ளியே, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி பேரிச்சி அடைஞ்சு Kumba ராசிக்கு வந்து சேர்ந்துறார். அப்போது Rahu Kumba ராசியில் இருக்கும் பொழுது Guru மிதுன ராசியில் இருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை Kumba ராசிக்கும் உங்கள் நட்சத்திர ராகுக்கும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு யோக பலன் வேறு யாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு மட்டும் கிடைக்குது. சரிங்களா? ஐந்தில் Guru, அந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு, உங்கள் ராசிக்கு, இப்போ உங்களுடைய நட்சத்திராதிபதிக்கு வேற. சரிங்களா? ஸோ இந்த அமைப்பில் என்னென்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது? முதல்ல Kumba ராசிக்கு ஐந்தில் Guru இருக்கிறார். ஐந்தாம் வீட்டு Guru அள்ளி கொடுப்பார். எந்தெந்த விஷயத்தில்? கண்டிப்பாக வாரிசு கிடைக்கும், kulanthai பாக்கியம் கிடைக்கும் ஐந்தாம் வீடு அப்படின்றது. ஸோ தகப்பனாக அல்லது தாயாக அல்லது தாத்தா பாட்டியாக நீங்கள் உருமாறப் போகிறீர்கள். சரிங்களா? அந்த அந்தஸ்தை கொடுக்கும். குடும்பத்தில் வாரிசு கிடைக்கும். ஒன்று, பிள்ளைகளால் ஒரு கௌரவம் கிடைக்கும், பிள்ளைகளால் ஒரு பெயர் புகழ் போன்ற விஷயங்கள், பிள்ளைகளால் ஒரு விசேஷம் நடக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். ஓகேங்களா? இந்த விதத்தில் நீங்கள் கண்டிப்பாக மணிமகுடம் சூடுவீர்கள். ஒன்று. இரண்டாவது, காதல் கரம் பிடிப்பதற்கும் காதல் சம்பந்த விஷயத்தில் ஒரு நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ கல்யாண யோகம் உண்டு. மூன்றாவது, அரசு வேலை, அது மத்திய அரசாங்க பணி சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அதே போல் ஆன்மீகம், சர்வீஸ், சேவை, தொண்டு போன்ற விஷயத்தில் கௌரவம் கிடைக்கும். ஸோ இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இந்த ஐந்தாம் வீடுன்றது தங்க யோகத்தை கொடுக்கும். அதே போல் ஆடம்பரமான ஒரு ஆசைப்பட்ட பொருளை வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை கொடுக்கும். வீடு கட்டுறது வாங்குறது போன்ற யோகத்தை கொடுக்கும். அல்லது வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ குருவான் இருக்கின்ற இடத்திற்கு நன்மைனா அதை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலனை அள்ளி கொடுப்பார். குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வை பலன் உண்டு. ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய Kumbam த்திற்கு இந்த துலாம் என்பது ஒன்பதாம் வீடு. அப்போது பெரிய பெரிய அதிகார பதவியில் இருப்பவருடைய பழக்க வழக்கம் கிடைக்கும், உங்களுக்கும் பெரிய பதவிகள் கிடைக்கும். ஸோ தொழிலாளியாக இருக்க நீங்கள் முதலாளியாக மாறுவீங்க. உங்களை தேடி வரும் பட்டம், பதவி வாய்ப்பு, ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. சரிங்களா? ஸோ அதே போல் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து ஏழாம் பார்வை தனுசு ராசியை பார்க்கிறார். உங்களுடைய கும்பத்திற்கு அது பதினொன்றாம் லாபஸ்தானம். அப்போ பண வரவு வரக்கூடிய விஷயத்தில் எதிர்பார்த்தது நடக்கும். சரிங்களா? ஸோ உங்களுடைய கூட பிறந்தவர்களுடைய அந்தஸ்தில் நீங்கள் ஏறி நின்று அவர்களுக்கு சில காரியங்கள் செய்து கொடுப்பீர்கள். ஓகேங்களா? ஒரு சபையில் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் கிடைக்க போதுங்க, உங்களுடைய கூட பிறந்தவங்கம்மா உங்களுடைய உறவுகள் மத்தியில். ஸோ அதே போல் பண வரவு, கூட பிறந்தவங்களால் பண வரவு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அது கிடைக்கும். பங்கு ஷேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதிகமான முறையில் உண்டு. இப்போது இறுதியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் மீது விழுகிறது, உங்கள் ராசியின் மீது விழுகிறது, உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுவை அந்த Guru பார்க்குறார். அப்போது ராகுக்கு Guru பார்வை கிடைச்சுன்னா ராகுனுடைய ராஜதந்திர பலம், ராஜபலம் கிடைக்கும். அதனால் எதிர்பார்க்காத அரசியல் வாய்ப்பு, எதிர்பார்க்காத சினிமா வாய்ப்பு, எதிர்பார்க்காத பதவி வாய்ப்பு கண்டிப்பாக Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த ஒரு ஐந்து வருட காலகட்டங்கள் நீங்கள் இந்த துறையில் தான் இருப்பீர்கள், இந்த வழியில் தான் லாபம் பார்ப்பீர்கள் அப்படின்ற ஒரு நீண்ட கால ஒரு வேலை, தொழில் அல்லது வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழியை நீங்கள் பிடிச்சிருவீங்க. ரயில் பெட்டி எப்படி பயணம் ஒரே நேர்கோட்டில் இருக்குமோ அதே போல் உங்களுடைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை தொழில் இனிமேல் நேர்வழியில் ஒரே வழியில் மிகப்பெரிய கான்ட்ராக்ட், மிகப்பெரிய ஒப்பந்தம், மிகப்பெரிய அக்ரிமெண்ட் போன்ற விதத்தில் உங்களுக்கு அமையும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, மறைமுகமான வழியில் பண லாபங்கள் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அத்தோடு சேர்த்து உங்களுடைய திறமைக்கு கௌரவம் கண்டிப்பாக கிடைக்கப்போது, பெயர் புகழ் பட்டம் கிடைக்கப்போகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது வாய்ப்பை விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ராகுக்கு Guru பார்வை கிடைப்பதனால் வடக்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய அம்மன் தெய்வ valipadu, காளிகாம்பாள் போன்ற அம்மன் தெய்வ valipadu, அதுவும் வடக்கு நோக்கி திரும்பி இருக்க வேண்டும் அந்த தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வங்களை பௌர்ணமி தினத்தன்று வணங்குகின்ற பொழுது பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வணங்கிங்க, வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கம்.